ஓம் முருகா சரணம். நமது எண்ணங்கள் நிறைவேற வெற்றி என்பது கொடுத்து பெறுவதில்லை, முயன்று அடைவதே வெற்றியாகும். நாம் எந்த ஒரு சூழ்நிலையிலும் முயற்சியை கைவிடக்கூடாது. அப்படி இருந்தால் வெற்றி நம்மை எப்போதும் கைவிடாது. அதேபோல் நாம் ஆழ்மனதில் நினைக்கும் எந்த ஒரு செயலையும் இந்த பிரபஞ்சம் வெற்றிகரமாக மாற்றிக் கொடுக்கும். இது பிரபஞ்ச ரகசியம், பிரபஞ்ச கூற்று. ஓம் முருகா சரணம். எண்ணத்தில் முருகன் நின்றால் முடியாத காரியம் ஏதுமில்லை இந்த உலகில். அப்பன் முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன்.